कशास्तव बोलू फार, तूच माझा आधार. शिशुमातेच्या कडेवर असल्या निर्भय सह.
ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இப்படி பாடுகின்றார். இப்போது அதிகமாக பேசுவானேன்? நீரே எனக்கு ஒரே ஆதாரம். தாயினுடைய இடுப்பில் உள்ள குழந்தை இயல்பாகவே பயமற்று இருக்கிறது அல்லவா என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் கேட்கின்றார். இந்த ஓவியை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாபாவின் முன்னால் பாடி காட்டிய போது அங்கு சகுன் மேரு நாயக் என்ற பக்தரும் உடனிருந்தார். இந்த குறிப்பிட்ட ஓவியை பாடியவுடன் பாபா சிறிது நேரம் விழுந்து விழுந்து சிரித்தார். எனவே தாஸ்கனு ஸ்தவனமஞ்சரி பாடுவதை நிறுத்த முற்படுகையில் பாபா அவரை தொடர்ந்து படிக்கும்படி சைகையால் காண்பித்தார். பாபா ஏன் அவ்வாறு சிரித்தார் என்பதற்கான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. என்றாலும் இந்நிகழ்வை தன் நூலில் பதிவிட்டுள்ள கர்ரா பனிசங்கர் என்பவர் இத்தகவலை தன் தந்தையாரிடமிருந்து கேட்டறிந்ததாகவும் அவரது தந்தையார் சகுன் மேரு நாயக்கின் நண்பர் என்பதால் இது சகுன் நேரு சகுன் மேரு நாயக்கினால் நேரடியாக தன் தந்தையிடம் தெரிவிக்கப்பட்ட விஷயம் என்று குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து யூகமாக கருதப்படும் கருத்து யாதெனில், பாபா இயல்பாகவே தாய் அன்பை கொண்டவர். அவருக்கு தாஸ்கனு மகராஜ் பயன்படுத்திய தாய் அவள் இடுப்பில் சேய் என்ற உருவகம் சாய்பாபாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை நல்கியிருக்கக்கூடும். ஏனெனில் சாயி ஏற்கனவே வாத்சல்ய பாவம் கொண்டவர். அவரிடம் இப்போது அதிகமாக பேசுவானேன் என்று சொல்லிவிட்டு, நீரே எனக்கு ஒரு ஒரே ஆதாரம், தாயினுடைய இடுப்பில் உள்ள குழந்தை இயல்பாகவே பயமற்று இருக்கிறது அல்லவா என்று தாஸ்கனு மகராஜ் பாடும்போது சாய்பாபா மிகவும் நெகிழ்ந்து போனார் என்று கருத இடம் உள்ளது. இப்போது இந்த ஓவியினுடைய பொருளை பார்க்கலாம். இந்த ஓவியில் தாயின் மடியில் பயமற்று இருக்கும் குழந்தையாக தன்னை தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இந்த உதாரணம் பாபா வலியுறுத்தும் நம்பிக்கை, பொறுமை இரண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. நாம் பாபாவிடம் ஒரு விஷயத்திற்காக பிரார்த்திக்கிறோம் என்றால் அதை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற முழு நம்பிக்கையுடன் கவலையோ சந்தேகமோ இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதிக்கே பொறுமை என்று பெயர். எனவே எனவேதான் நம்பிக்கையும் பொறுமையும் ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரிகள் என்று பாபா குறிப்பிடுகின்றார். இப்பொழுது நாம் கொள்ளும் நம்பிக்கையும் பொறுமையும் எப்படி இருக்கிறது என்று சற்று எண்ணி பார்க்கலாம். பாபா நடத்தி விடுவார்தான், என்றாலும் என்ன ஆகுமோ என்று பயமாக இருக்கிறது என்று நினைப்பது நம்பிக்கையிலும் சேர்த்தி இல்லை, பொறுமையிலும் சேர்த்தி இல்லை. சரி, இப்படி இல்லாமல் நிச்சயமாக பாபா நடத்தி விடுவார் என்று பரிபூரணமாக பொறுமையாக இருப்பது சாத்தியமா என்றால் பூரண சரணாகதி அடைந்தால் சாத்தியமே. இதற்கு நல்லதொரு உதாரணத்தை நாம் காணலாம். ஒரு இரண்டு வயது குழந்தையை மேலே தூக்கி போட்டு பிடிப்போம். அப்போது அந்த குழந்தை சிரித்துக்கொண்டே கைகளில் சேரும். ஏனெனில் அதற்கு எங்கே இந்த மனிதன் நம்மை விட்டு விடுவானோ என்ற எண்ணம் சிறிதளவும் ஏற்படுவதில்லை. எனவே இதுதான் நம்பிக்கை, இதுதான் பொறுமை. இப்படிப்பட்ட நம்பிக்கையோடு கூடிய பொறுமையும் பொறுமையோடு கூடிய நம்பிக்கையுமே பாபாவினால் வலியுறுத்தப்படுகின்றது. அத்தகைய ஒரு குழந்தையைப் போல் தாம் இருப்பதாக ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.